ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். எப்பொழுதும் ரட்சிப்பின் கூடாரத்திலிருந்து இந்த ஜூன் மாதத்திற்குரிய வாக்குத்தத்த வசனத்தை உங்களோடு கூட என் ஆண்டவர் பேசின வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். நிச்சயமாய் கர்த்தர் இதை உங்களுக்கு பிரயோஜனமாய் ஆசீர்வாதமாய் கொடுப்பார் என்று விசுவாசிக்கிறேன். வாசிக்கிறேன். யோவான் சுவிசேஷ புஸ்தகத்தில் பதினோராம் அதிகாரத்தில் நாற்பதாவது வசனம். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா? Praise the Lord. ஆண்டவருடைய ஜனமே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். எத்தனை வாக்கு தத்தங்களை தேவன் நமக்கு கொடுத்தாலும் அந்த வாக்கு தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில பிரயோஜனப்படுவதும் பிரயோஜனப்படாமல் போவதும் யாரிடத்துல இருக்கிறது என்று சொன்னால், தேவனுடைய பிள்ளைகளை நம்முடைய கரத்துல தான் இருக்கிறது. எப்படி இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், தேவன் நம்முடைய விசுவாச தகப்பனாகிய ஆபிரகாமை அழைக்கும் பொழுது, நீ உன் இனத்தையும் உன் தேசத்தையும் விட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொன்ன பொழுது, ஆபிரகாம் விசுவாசித்ததினால தான் தேவன் என்னை அழைக்கிறார் என்ற விசுவாசம்தான் ஆபிரகாமை விசுவாசத்தின் தகப்பன் என்று தேவன் அவரை தீர்மானித்தார். என்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவர் சொல்லுகிற இந்த வார்த்தையை இது எந்த சூழ்நிலையிலிருந்து சொல்லுகிறார்? மார்த்தாள் மரியாள் என்ற ரெண்டு சகோதரிகள் இருக்கிறார்கள். இயேசுவானவர் வரும்பொழுதெல்லாம் அந்த கிராமத்திலே ஊழியம் செய்யும்படி வரும்பொழுதெல்லாம் அங்கே இந்த சகோதரிமார்கள் இந்த சகோதரன் லாசரு இவரை அன்பாய் நேசிப்பார்கள், உபசரிப்பார்கள். இவர்களை ஏற்றுக்கொண்டு சீஷர்களுக்கும் இவர்களுக்கும் இடம் கொடுப்பார்கள். இப்படிப்பட்டதான ஒரு நல்ல குடும்பம் இந்த குடும்பம். இந்த குடும்பம் தேவனுடைய பிள்ளைகளை ஒரு பெரிய அதிர்ச்சியை கண்டது. அது என்னவென்றால், அவர்கள் மார்த்தாள் மரியாள் நேசித்த அந்த சகோதரன் திடீரென்று வியாதிப்பட்டு அவன் மரித்து போனான். இயேசு தாம் இருந்த கிராமத்தில் இருந்து இந்த கிராமத்திற்கு வருவதற்குள்ள நான்கு நாட்கள் ஆகிவிட்டது.
இந்த நான்கு நாட்களுக்குள்ள இந்த மனிதன் லாசரு மரித்து போய்விட்டான். கிராமமே வந்து நிற்கிறது. எல்லா ஜனங்களும் இந்த குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்ல வந்திருக்கிறார்கள். ஆனா வியாதியா இருக்கும்போது சொன்ன ஆண்டவர் வரவே இல்லை. இப்போ நாலு நாள் கழிச்சு வந்திருக்கிறாரு. கிராம ஜனமெல்லாம் சொல்லுறாங்க, இவர் சீக்கிரமா வந்திருக்கலாம், இவர் இங்க இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், இவர் இங்க சீக்கிரமா வந்திருந்தா அவனை காப்பாத்திருக்கலாம், என்னென்னமோ சொல்றாங்க. ஜனங்களை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்லா இருக்கிறவங்கள குழப்புவாங்க, குழம்பி போயிருக்கிறவங்கள இன்னும் சாகடிப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த பூமியில ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட அவர் வருவதற்கு, அந்த கிராமத்திற்கு வருவதற்கு கொஞ்சம் தடை ஏற்பட்டு விட்டது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளை மார்த்தாளும் மரியாளும் அழுது கொண்டிருக்கிறார்கள். இந்த மரியாள் அழுகையை நிறுத்தவே முடியலை, தாங்கி கொள்ள முடியாத ஒரு வேதனை. கிராம மக்களே வந்து ஆறுதல் சொல்றாங்க. இப்போ இயேசு வந்திருக்கிறார் என்று மார்த்தாள் கேள்விப்பட்டு மார்த்தாள் என்ன செய்றா? இயேசு இருந்த இடத்துக்கு ஓடுகிறாள். ஓடி இயேசுவின் பாதத்தில் விழுந்து அழுகிறாள், அழுகிறாள். உடனே இந்த மரியாளுக்கும் சொல்றாங்க, இயேசு வந்திருக்கிறார். ரெண்டு பேரும் ஓடி வரத்தை பார்த்துட்டு கிராம மக்களே என்ன செய்றாங்க? ஓடி வராங்க. தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவர் நிச்சயமாய் நம்மளை கைவிட மாட்டார், நிச்சயமா கைவிட மாட்டார். பாருங்க, அந்த இடத்துல மார்த்தாள் மார்த்தாள் இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, லாசருவை வைத்த கல்லறை எங்கே அப்படின்னு கேட்கிறார். அதற்கு என்ன சொல்லணும்? அந்த ஏரியாவை சொல்லணும், இந்த பக்கமாக போகணும்னு சொல்லணும். இல்லை ஐயா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, காலையில் போகலான்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவ என்ன சொல்கிறா பாருங்க. மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே இப்பொழுது நாருமே, நாலு நாள் ஆயிடுச்சே என்றாள். என்ன நடக்குது தேவ பிள்ளைகளை? அவ அவ இருக்கிற சூழ்நிலையை சொன்னான். ஆனா தேவகுமாரன் அந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அற்புதத்தை செய்ய தான் இங்கே இந்த இடத்துல தேவன் வந்திருக்கிறார், இயேசு ராஜா வந்திருக்கிறார். ஆனா அவ என்ன சொல்றா? இப்போ நாருமே, நாலு நாள் ஆயிடுச்சே. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட தேவ பிள்ளைகளை இந்த ஐந்து மாதத்தை கண்ணின் மணி போல கர்த்தர் உங்களை கடந்து வர வைத்திருக்கிறார். இந்த ஆறாவது மாதத்திற்குள்ள வந்திருக்கிற நமக்கு தேவன் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல சொல்லியிருக்கிற வார்த்தை, நீ முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன்.
புதிய காரியத்தை செய்ய ஆண்டவர் உங்களை அழைக்கும் போது, புதிய காரியத்தை செய்ய தேவன் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும் போது நீங்க என்ன சொல்றீங்க? இது முடியாது, என்னிடத்துல ஒண்ணுமே இல்லை. இப்படிதான் சீஷர்களும் சொன்னாங்க, ஆண்டவரே இவ்வளோ பேருக்கு எப்படி நம்ம ஆகாரம் கொடுக்க முடியும்? தேவ பிள்ளைகளை நீங்க சூழ்நிலைகளை பார்த்து பார்த்து சோர்ந்து போகிற உங்களுக்கு கர்த்தர் சொல்றாரு, இந்த மாசத்துல நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நீ விசுவாசிக்க மாட்டேன்ற. எத்தனை வாக்குத்தத்தம், மாதம் மாதம் வாக்குத்தத்தம் வருது, ஆமேன்னு சொல்றீங்க, அல்லேலூயா சொல்றீங்க. ஆனா எந்த ஒரு வாக்குத்தத்தத்தை நீங்க விசுவாசிக்க உங்களுக்கு தடை இருக்கிறது. இங்கதான் ஆண்டவர் சொல்றாரு, இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா? அப்ப ஆண்டவர் உங்களுக்கு சொல்றாரு, நீ விசுவாசி. ஆபிரகாம் விசுவாசிச்சாரு, அது அவருக்கு நீதியா எண்ணப்பட்டது. அதை படிக்கிறீங்களே தவிர உங்க வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளை விசுவாசம் குறைவு. ஆண்டவர் பேதுருவை பார்த்து சொன்னார், பேதுருவே, சாத்தான் சுளக்கினால் புடைக்கிறது போல புடைக்க என்னிடத்துல உத்தரவு கேட்டுக்கொண்டான். நானோ உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடி உனக்காக வேண்டிக் கொண்டேன் என்று சொல்றார். இன்னைக்கு நம்ம தேவ பிள்ளைகளை இந்த மாசத்துல எல்லாவற்றையும் நீங்க பெற்றுக்கொள்வீங்க. இழந்து போனதெல்லாம் திரும்ப பெற்றுக்கொள்வீங்க. ஆண்டவர் அற்புதங்களை செய்ய போறார், அதிசயங்களை செய்ய போறார். ஆனா ஒரு விஷயத்தை நீங்க மறந்துடாதீங்க, எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுத்துட்டாரு. ஆனா நீங்க என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும், விசுவாசிக்கணும். நீங்க விசுவாசிச்சா போதும், இந்த மாசம் தேவனுடைய மகிமையை பார்க்க போறீங்க தேவனுடைய பிள்ளைகளை. அல்லேலூயா. நிச்சயமா ஆண்டவர் உங்களை நடத்துவார். இந்த மாதம் முழுவதும் மாத்திரமல்ல, உங்களை இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் கர்த்தர் நடத்த போறார். எப்போ நீ விசுவாசித்தால். எத்தனை உபதேசம் கேட்கிறோம், எத்தனை பிரசங்கத்தை கேட்டோன்றது பெரிய விஷயம் கிடையாது. இந்த சேனலை திருப்பினா ஒரு மெசேஜ் வரும், அந்த சேனலை திருப்பினா ஆயிரம் மெசேஜ் இன்னைக்கு ஆன்லைனில் வருது. ஆனால் உன்னை குறித்து தேவன் என்ன சித்தமாக இருக்கிறாரு, நீ தேவனிடத்துல எப்படி நடக்கிற என்பதுதான் இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளை இது ஒரு பெரிய நமக்கு ஒரு சவாலான ஒரு வார்த்தையை கர்த்தர் சொல்றாரு. நீ விசுவாசித்தா தேவனுடைய மகிமையை காண்பாய். இன்னைக்கு நீங்க விசுவாசிக்கிறீங்களா? நிச்சயமா தேவன் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். கண்களை மூடி செபிக்கலாம். பரலோக தகப்பனே, இதை பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த மாதத்தில முதல் தேதியில நான் செபிக்கிறேன். முடிவு வரைக்கும் இவர்களை நடத்துங்க. விசுவாசத்துல இருக்கிற குறைபாடுகளை இவர்களை விட்டு அகற்றுங்க ஆண்டவரே. விசுவாசத்தில இவர்களுக்கு இருக்கிற எல்லா விதமான ஆண்டவரே அப்பா பலவீனங்களை மாற்றுங்கப்பா. இவர்களை கர்த்தர் வழி நடத்த கூடும், இவர்களை கர்த்தர் வழி நடத்த கூடும். இந்த மாதம் முழுவதிலும் இல்லப்பா, வருஷம் முழுவதிலும் இல்லப்பா, இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் இவர்களை வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தினாலே இவர்களை ஆசீர்வதித்து செபிக்கிறேன். செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளை மீண்டும் ஒரு அருமையான ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.